நம்ம கதையின் பெயர் நேர்மையான விறகுவெட்டி. ஒரு காலத்தில் ஒரு ஏழை விறகுவெட்டி இருந்தான். அவன் தினமும் காட்டில் விறகு வெட்டி சந்தையில் விற்று தன் குடும்பத்தை காப்பாற்றி வந்தான். அவனது வாழ்க்கை எளிமையாக ஆனால் அன்புடன் இருந்தது. ஒரு நாள் ஆற்றங்கரையில் ஒரு மரத்தை வெட்டும்போது அவனிடமிருந்த ஒரே இரும்பு கோடாரி தவறி ஆழமான ஆற்றுக்குள் விழுந்தது. அவனுக்கு நீச்சல் தெரியாது. இது அவனுக்கு பெரும் சோகத்தை அளித்தது. அவன் ஆற்றங்கரையில் அமர்ந்து, ஐயோ, என் கோடாரி போய்விட்டதே! இனி நான் என் குடும்பத்தை எப்படி காப்பாற்றுவேன் என்று கதறி அழுதான். அவனது அழுகுரல் காடெங்கும் எதிரொலித்தது. அவனது அழுகுரலை கேட்டு ஆற்றிலிருந்து ஒரு அழகான தேவதை வெளிப்பட்டது. ஏழை மனிதனே, ஏன் அழுகிறாய் என்று மென்மையாகக் கேட்டது. விறகுவெட்டி தன் துயரக் கதையைச் சொன்னான். தேவதை ஆற்றுக்குள் மூழ்கி பளபளக்கும் தங்கக் கோடாரியுடன் வெளியே வந்தது. இது உன் கோடாரியா என்று கேட்டது. விறகுவெட்டி நேர்மையாக, இல்லை தேவதையே, இது என்னுடையதல்ல என்றான். தேவதை மீண்டும் மூழ்கி இம்முறை வெள்ளி கோடாரியுடன் வந்தது. இதுவா உன் கோடாரி என்று கேட்டது. விறகுவெட்டி மறுபடியும், இல்லை, இதுவும் என்னுடையதல்ல என்று நேர்மையாய் பதிலளித்தான். மூன்றாவது முறை மூழ்கிய தேவதை அவனது பழைய துருப்பிடித்த இரும்பு கோடாரியை கொண்டு வந்தது. இதுதானா உன் கோடாரி என்று கேட்டது. அதைக் கண்ட விறகுவெட்டிக்கு அளவற்ற மகிழ்ச்சி. தேவதை அவனது நேர்மையைக் கண்டு மகிழ்ந்து தங்க, வெள்ளி, இரும்பு கோடாரிகள் மூன்றையும் பரிசாக அளித்தது. நேர்மையே சிறந்த கொள்கை என்று கூறி மறைந்தது. விறகுவெட்டி மகிழ்ச்சியுடன் வீடு திரும்பினான். நன்றி, வணக்கம். நேர்மையான விறகுவெட்டி.